Hello and welcome to HC family. இன்றைக்கி நம்ம சேனலோட மூணாவது வீடியோவை பார்க்க போகிறோம். கேரளாவில் இருக்க திருவனந்தபுரத்துலேருந்து ஒரு 60 கிலோமீட்டர் தள்ளி இருக்க போனக்காட் பங்களாவை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த பங்களாவில் என்ன இதுனா, இது ஒரு அமானுஷ்ய பங்களான்னு எல்லோரும் சொல்கிறாங்க. இந்த பங்களா பற்றின நியூஸ் கேரளா ஃபுல்லாக பரவி இருக்குங்க. இந்த போனக்காட் பங்களா வந்து 1850ல் கட்டப்பட்டிருக்குங்க. இந்த பங்களா வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 1414 ஏக்கர் எஸ்டேட்டுக்குள்ளே தான் இந்த பங்களா கட்டப்பட்டிருக்குங்க. அந்த எஸ்டேட்டில் இருக்க ஒரு 110 ஏக்கரில் ரப்பர், கிராம்பு, ஏலக்காய், முந்திரி எல்லாம் போட்டிருக்காங்கங்க. மீதி இருக்க இடத்துல வந்து தேயிலை தோட்டம் போட்டிருக்காங்கங்க. இங்கே வேலை செய்கிற ஆட்களை வந்து தமிழ்நாடு மற்றும் கேரளா பகுதிகளில் இருந்து கொண்டு வந்திருக்காங்கங்க. ஆரம்ப காலகட்டத்தில் இந்த எஸ்டேட் வந்து நம்ம பிரிட்டிஷ்காரங்களுக்கு நல்ல லாபகரமான எஸ்டேட்டாக தான் இருந்திருக்குங்க. ஆனால் பிரிட்டிஷ் நம்ம நாட்டை விட்டு போனதுக்கப்புறம் இந்த எஸ்டேட் நல்லா நஷ்டத்திலே போயிருக்குங்க. அதுக்கப்புறம் தான் இந்த பில்டிங்கில் வந்து அமானுஷ்ய புயலே அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. பிரிட்டிஷ்காரங்க நம்ம நாட்டை விட்டு போயும் கூட அந்த எஸ்டேட்டில் வேலை செய்கிற அந்த மேனேஜருக்கு அந்த எஸ்டேட்டை விட்டு போக மனசே வரலைங்க. அந்த எஸ்டேட்டோட மேனேஜர் அவரோட ஃபேமிலியோடு அங்கே வாழணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. அந்த மேனேஜரோட 13 வயசு குழந்தை வந்து மர்மமான முறையில் இறந்ததுக்கப்புறம் தான் அந்த பங்களாவில் அமானுஷ்ய நிகழ்வே நடக்க ஆரம்பிச்சிருக்குங்க. அவரோட குழந்தை இறந்ததுக்கப்புறமா அந்த மேனேஜர் வந்து லண்டனுக்கே போய் செட்டில் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறமா இந்த பங்களாவில் வந்து தங்கினவங்க எல்லாம் ஒரு சின்ன பொண்ணு வந்து அந்த இடத்துல நடமாடுற மாதிரி ஃபீல் பண்ணியிருக்காங்கங்க. அதுக்கப்புறம் பல வருடங்களாக அங்கே இருந்த மக்களுக்கு இரவு நேரங்களில் அந்த குழந்தையோட அலறல் சத்தம் கேட்டிருக்குங்க. இந்த அமானுஷத்தை நம்பாத பல பேர் அங்கே தங்க ஆரம்பித்தோம். அவங்களால ரொம்ப நாள் அங்கே இருக்க முடியலைங்க. கரண்ட்டாக இப்போது இந்த பங்களாலையும் இந்த எஸ்டேட்லேயும் யாருமே வாழ்கிறது இல்லைங்க. இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸாகவே மாறிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.